கனடாவில் குடும்பஸ்தர் ஒருவர் வைத்தியசாலையின் தவறு காரணமாக உயிரிழந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எட்மண்டன் நகரில் வைத்தியசாலை ஒன்றில் கடுமையான நெஞ்சு வலியுடன் சிகிச்சைக்காக சுமார் 8 மணி நேரத்துக்கு மேலாக காத்திருந்த நிலையில் வைத்தியசாலையிலேயே உயிரிழந்துள்ளார். இந்தியாவை பின்புலமாக கொண்ட 44 வயதான பிரசாந்த் ஸ்ரீகுமார் என்ற குறித்த நபர் கடந்த 22ஆம் திகதி பணியில் இருந்தபோது அவருக்கு கடுமையான நெஞ்சு வலி ஏற்பட்டுள்ளது. உடனடியாக அவர் எட்மண்டனில் உள்ள கிரே நன்ஸ் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு அவருக்கு ஆரம்ப கட்ட பரிசோதனைகள் செய்யப்பட்டு அவசர சிகிச்சை பிரிவின் காத்திருப்பு அறையில் அமர வைக்கப்பட்டார். அவர் தொடர்ந்தும் கடுமையான வலி இருப்பதாக கூறிய போதிலும் அவருக்கு ECG பரிசோதனை செய்த ஊழியர்கள் அதில் ஆபத்தான அறிகுறிகள் ஏதுமில்லை என்று கூறி மீண்டும் காத்திருக்க கூறியதாக அவரது குடும்பத்தினர் தெரிவித்துள்ளனர். வலியால் துடித்த பிரசாத்திற்கு டைலனோல் மாத்திரைகள் மட்டுமே வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. நேரம் செல்ல செல்ல அவரது இரத்த அழுத்தம் மிக கடுமையாக உயர்ந்தும் அவருக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படவில்லை எனவும் குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். சுமார் 8 மணி நேரத்துக்கு மேலான நீண்ட காத்திருப்புக்கு பிறகு பிரசாத் சிகிச்சை அறைக்குள் அழைக்கப்பட்டார். அங்கு சென்ற 10 வினாடிகளிலேயே அவர் தனது நெஞ்சை பிடித்தபடி சரிந்து விழுந்தார். அவருக்கு முதலுதவி அளித்தும் பலனின்றி அவர் உயிரிழந்தார். அவருக்கு ஏற்பட்ட மாரடைப்பு மரணத்துக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள வைத்தியசாலையின் நிர்வாகம் நோயாளிகளின் தனிப்பட்ட விவரங்களை வெளியிட முடியாது என தெரிவித்துள்ள போதிலும் உயிரிழந்தவரின் குடும்பஸ்தாருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த மரணம் குறித்து வைத்தியசாலை பரிசோதகர் அலுவலகம் தீவிர விசாரணையை ஆரம்பித்துள்ளது.